கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல பார்த்தது, ஆஹ் எலிசா தீர்க்கதரிசி வந்து ஒரு ஆஹ் தீர்க்கதரிசியுடைய மனைவி தீர்க்கதரிசி இறந்ததுனால கடன் பாரமா இருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு என்ன செஞ்சா கடன் பாரத்திலிருந்து விடுதலை பெறலாங்கிறத காமிச்சதை நம்ம பார்த்தோம். ஆஹ் இந்த தினத்துல நம்ம பார்க்கிறோம், எலிசா வந்து ஆஹ் சூனேம் ஊருக்கு என்ற ஊருக்கு போறாரு. எலிசா தீர்க்கதரிசி சூனேம் என்ற ஊருக்கு போறாரு. அங்கே அங்கே இருந்த ஒரு கணம் பொருந்திய ஒரு ஸ்திரீ, நல்லா கணம் பொருந்திய ஒரு ஸ்திரீ வந்து அவனை என்ன செய்றா, போஜனம் பண்ண அதுக்கு வருந்தி கேட்டுக்கொள்கிறா. சூனேம் ஊருக்கு எலிசா போயிருக்கிறாரு. அவளை வருந்தி என்ன செய்றா, என் வீட்டுக்கு நீங்க போஜனம் பண்ண வரணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, அழைக்கிறா. அப்படி அழைச்சதுனால எலிசா என்ன செய்றா, ஆஹ் அவ வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போறான். அவ வந்து என்ன செய்றா, அவனை போசிக்கிறா. அவங்க ஆகாரங்களை கொடுத்து என்ன செய்றா, போசிக்கிறா. அடுத்தபடியாக என்ன செய்யணும்னா, ஆஹ் எந்த எப்பெல்லாம் அந்த சூனேம் ஊருக்கு வரானோ அப்பெல்லாம் அவ என்ன செய்வா, அவன் தன்னுடைய வீட்டுக்கு என்ன செய்வா, ஆஹ் அழைச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுப்பா. அந்த அளவுல ஊழியக்காரங்கள் என்ன செய்றா, கணம் பொருந்தத்தக்கதான ஒரு ஸ்திரீ என்ன செய்றா, சூனேம் ஊர்ல இருக்கிறா. ஆஹ் அப்போ வந்து இவ வந்து என்ன சொல்றான்னா, தன்னுடைய புருஷன்கிட்ட சொல்றா, ஆஹ் அந்த தேவனுடைய மனுஷன் வந்து அடிக்கடி என்ன செய்றா, நம்ம ஊருக்கு வர்றாரு. அதனால வர்ற போதெல்லாம் அவர் என்ன செய்வாரு, நம்ம வீட்டுல இருந்து அவரு தங்கி இருந்து அவரை சாப்பிட்டுட்டு போகலாம். அதனால அவருக்கு என்ன செய்யணும், ஒரு தே-, தேவனுடைய மனுஷன் வந்து ஒரு பரிசுத்தவானா இருக்கிறாரு. அதனால நம்ம மெத்தையின் மேல என்ன செய்யணும், நமக்கு வந்து ஆஹ் நம்முடைய மெத்தையின் மேல ஒரு சிறிய அறை வீட்டை ஒண்ணு கட்டுவோம். அதுதான் மெத்தைனா மேல், மேல் வீட்டுல மாடியில மொட்டை மாடியில என்ன செய்றாரு, மெத்தையில ஒரு சிறிய அறை வீட்டை ஒண்ணு கட்டுவோம். கட்டி அதுல அவருக்கு ஒரு கட்டிலும் ஒரு மேஜையும் ஒரு நாற்காலியும் ஒரு குத்து விளக்கும் வைப்போம். அஹ் கட்டில், மேஜை, நாற்காலி, குத்து விளக்கு. கட்டில் படுக்க, மேஜை எழுத, நாற்காலி உட்கார, குத்து விளக்கு வெளிச்சத்துக்கு அதனால மொதல் வைப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா சொல்றா. அப்ப அந்த நம்ம அந்த மனுஷன் நம்ம இடத்துல வரும்போதெல்லாம் அவர் அங்க போய் தங்கிடலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். அதே மாதிரி என்ன செய்றாரு, அவருடைய கணவர் அதுக்கு சம்மதிச்சு அந்த எலிசாவுக்கு தீர்க்கதரிசிக்கு என்ன செய்றாரு, ஊழியக்காரனை கடன் பண்ணி மேல அறை மேல என்ன செஞ்சுட்டாரு, ஒரு அறை ஒண்ணு அவருக்கு கட்டி கொடுத்துட்டாரு. ஆஹ் கட்டி கொடுத்ததுனால அந்த தீர்க்கதரிசி என்ன செய்வாரு, எலிசா தீர்க்கதரிசி அந்த சூனேம் என்ற ஊருக்கு வருகிற போதெல்லாம் ஆஹ் அதுல வந்து என்ன செய்வாரு, அவங்க சு-, சூனேமியாள் வீட்டுல வந்து ஆஹ் தங்கி இருந்துட்டு போவாரு. அப்படியாக ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, அவர் வந்து அங்க தங்க வந்திருக்கிறாரு. தங்க வந்திருக்கும் போது ஆஹ் அவருக்கு கட்டப்பட்ட அந்த அறை வீட்டுல தங்கி இருக்கும்போது ஆஹ் தங்கி தங்கி அங்க என்ன செய்றாரு, அவர் படுத்து கொண்டிருக்கிறாரு. அந்த சமயத்துல அவருடைய வேலைக்காரன் கேயாசி, வேலைக்காரன் கேயாசி அந்த நாள் என்ன செய்வார், அழைச்சிட்டு போவார் துணைக்கு. அதனால அந்த வேலைக்காரன் கேயாசி நோக்கி சொல்றாரு, ஆஹ் இந்த சூனியமில நீ அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. சூனியமியால நீ அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கேயாசி போய் என்ன செய்றான், அந்த சூனியமில மேலறைக்கு என்ன செய்றாரு, தீர்க்கதரிசி கூப்பிடுறாருன்னு சொல்லி போய் அழைச்சி கொண்டு வர்றாரு. அப்ப அங்க அழைச்சி கொண்டு வந்தோன்னா அவர்கிட்ட இருந்து விசாரிக்கிறாப்புல, நீ எங்களை வந்து இப்படி எங்களை அன்பா உபசரித்து எங்களை நீ பாதுகாத்து வர்றியே, விசாரித்து வர்றியே, உனக்கு நாங்க ஏதாவது உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னா ஏதாவது வழக்கு உனக்கு இருக்கிறதா ராஜா இடத்துல அல்லது சேனாதிபதி இடத்துல ஏதாவது ஒரு காரியம் இருக்குதா, அங்க வந்து உனக்கு விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. அதற்கு அவர் சொல்ற, என் ஜனத்துக்குள் நடுவில் நான் சுகமாக குடியிருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வழக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றா. அப்போ ஆஹ் உடனே தீர்க்கதரிசி எலியா கேயாசி பார்த்து கேட்கிறாரு, நம்ம வந்து ஆஹ் அவளுக்கு செய்ய வேண்டியது என்னதுன்னு ஆஹ் கேட்க சொல்லு கே கேட்க சொல்றாரு. ஏன்னா ஒரு வீட்டுல தந்து ரூம்பெல்லாம் கட்டி கொடுத்து அரவணைச்சு போச்சு நல்லா பாதுகாத்து வர ஆகாரங்கள்லாம் கொடுத்து வைக்கிறா. அப்போ அந்த தங்குற வீட்டுல நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்ல. அதனால அவரு கேட்கிறாரு, கேயாசியை பார்த்து அவளுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணுமான்னு சொல்லி கே கேட்கும்போது ஆஹ் அப்போ கேயாசி சொல்றா, ஆஹ் அவனுக்கு வந்து பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்றா. பிள்ளை இல்லை, ஆனா அவன் புருஷனா என்ன செய்றான், வயது சென்றவனா ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி அவ சொல்றான். அப்படி சொன்ன உடனே ஹம் உடனே கேஎஸ்சியை பார்த்து எலிசா சொல்றாரு, அவளை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவ போய் என்ன செய்றா, அவளை கூப்பிடுறா. அவர் வந்து வாசற்படியில நிக்கிறா. வாசற்படியில நிக்கிறவளை கூப்பிட்டோடனே உள்ள என்ன செய்றா வாரா. வந்தோடனே எலிசா அவளை பார்த்து சொல்றாரு, உன் ஒரு பிராண உற்ப காலத்திட்டத்துல ஒரு குமாரனை நீ என்ன செய்வா, அணைத்து கொண்டிருப்பாங்கிறார். ஒரு பிராண உற்ப காலத்திட்டத்துல ஆஹ் நீ ஒரு குமாரனை என்ன செய்வா, அணைத்து கொண்டிருப்பாய் அப்படின்னு சொல்றான். அதற்கு அவ சொல்றா, ஏது தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, முத அடியாருக்கு அபத்தம் சொல்ல வேண்டாங்கிறா. ஏன்னா வயசாயிடுச்சுல, அதனால அவ சொல்றா, முத அடியானுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த அந்த ஸ்திரீ சொல்றா, நான் கற்பத்தரித்து ஆஹ் அந்த அவர் சொன்னபடி என்ன செய்றா, அந்த ஸ்திரீ கற்பம் தரித்து என்ன செய்றா, ஏற்ற நேரத்துல ஒரு குழந்தை என்ன செய்றா, பெற்றெடுக்கிறா. அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறா. அந்த பிள்ளை என்ன செய்யுது, நல்லா வளர்ந்துட்டு வருது. நல்லா வளர்ந்துட்டு ஒரு நாள் எழுந்து என்ன செய்றா அப்படின்னா, ஆஹ் வந்து விவசாயங்கள் செய்யறதுனால அறுப்பு அறுப்புக்கிறவர்களிடத்துல ஆஹ் தன்னுடைய தகப்பன் என்ன செய்றாரு, வயல்ல அறுவடை நடக்கு, அறுப்பு நடந்தோன்னா ஆஹ் சரி நம்மளோட கணவர் என்ன செய்றாரு, வயலுக்கு போயிருக்கிறாரு. வயலுக்கு போனோன்னா பையனை என்ன செய்யறான் அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய தகப்பன் போயிருக்கிற இடத்துக்கு என்ன செய்றான், அவனும் போயிருக்கிறான். அப்ப அங்க அறுப்பு அறுக்கிற இடத்துல நிற்கும் போது திடீர்னு அப்பா பார்த்து சொல்றான், எனக்கு தலை நோவுது, என் தலை நோவுது அப்படின்னு சொல்லி ரெண்டு நேரம் சொல்றான். என் தலை நோவு, தலை நோவுறது நோவுறதுன்னு சொன்ன உடனே ஆஹ் உடனே வேலைக்காரங்களை பார்த்து சொல்றாங்க, இவளை கொண்டு அவனோட தாயின் இடத்துல கொண்டு விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ தாய் வரல, அவ வீட்டுல இருக்கிறா. அதனால அவனை கொண்டு அவனோட தாயிட்ட கொண்டு என்ன செய்யுங்க, விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லி வேலைக்காரங்கிட்ட கொடுத்து அவளை அனுப்புறாங்க. அவர் என்ன செய்றாரு, தன் தாயின் இடத்துல அவளை கொண்டுட்டு போறாரு, ஊருக்குள்ள கொண்டு போறாரு. கொண்டு போய் அவளை ரெண்டு விட்டுக்கிறாரு. விட்ட உடனே அவன் என்ன செய்யறான் அப்படின்னா தன் தாயினுடைய மடியில என்ன செய்யறான், மத்தியானம் மட்டும் படுத்திருக்கிறான். மத்தியானம் மட்டும் படுத்திருந்து அப்படியே என்ன செய்யறான், செத்து போயிட்டான். தலை வலிக்கும் தலை வலிக்குன்னு சொன்னவன் அப்படியே என்ன செய்யறான், தாயின் மடியிலே கிடத்திருந்தா தாயின் மடியில என்ன செய்யறான். ஏன்னா பல வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை, ஆஹ் ரெண்டாவது வந்து ஒரு ஊழியக்காரன் மூலமா கர்த்தர் வெளிப்பாடு கொடுத்து கொடுத்த குழந்தை. அதனால சரி பல வருஷம் கழிச்சுனா செல்லமா வளர்த்துப்பாங்க. அதனால தலை வலிக்கணும்னா கீழே கூட படுக்க போடாதபடிக்கு தன்னுடைய மடியிலேயே என்ன செய்றா, படுக்க வச்சிருக்கிறான். தன்னுடைய மடியிலே இருந்து மடியிலே என்ன செய்றான், செத்து போயிட்டான். செத்து போன உடனே இப்ப வந்து என்ன செய்யறான்னா நேர ஆஹ் அவனை தூக்கி கொண்டு என்ன செய்றான், மெத்தை கொண்டு போறான். மெத்தை கொண்டு போய் அந்த தீர்க்கதரிசிக்காக மேல் மேல ஒரு ரூம்பு கட்டி அறை கட்டிருக்கலாம், அந்த அறையில கொண்டு ஆஹ் ரூமை திறந்து அவருடைய கட்டில கொண்டு என்ன செய்றா, அந்த செத்து போன தன்னுடைய மகனை கொண்டு அங்க கொண்டு கிடத்துறா. கிடத்திட்டு அவ என்ன செய்றான்னா தன்னுடைய புருஷனுக்கு என்ன கிடத்திட்டு அந்த ரூமை என்ன செஞ்சுட்டா, பூட்டிட்டா. ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல என்ன க க கட்டில கொண்டு கிடத்தி ரொம்ப பூட்டிட்டா. பூட்டிட்டு தன் புருஷன் இடத்துக்கு ஆள் அனுப்புறா. ஆள் அனுப்பி நான் சீக்கிரமா அந்த தேவனுடைய மனுஷன் இருக்க இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்றா. தேவனுடைய மனுஷன் இருக்கிற இடத்துக்கு நான் போக வரும்போதுக்கு எனக்கு ஒரு வேலைக்காரன் ஒருவனையும் எனக்கு ஒரு கழுதையும் எனக்கு தாங்க, எனக்கு ஆஹ் அனுப்பி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். வேலைக்காரனையும் ஒரு கழுதையும் எனக்காக அனுப்பி விடணும், நான் தேவனுடைய மனுஷன் இடத்துல போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பொழுது அவங்க சொல்றாரு, இப்ப அமாவாசையும் இல்லை, ஓய்வு நாளும் இல்லை, ஆஹ் இப்போ இன்றைக்கு நான் அவரிடத்துல போக வேண்டியது என்ன சொல்லி கேட்க சொல்லி விட்டுருக்கான். அப்ப அதுக்கு அதுக்கு வந்து அவ என்ன சொல்லி விட்டுருக்காங்கன்னா, எல்லாம் சரிதான், ஓய்வு நாளும் இல்லை, அமாவாசை இல்லை, சரிதான், ஆனா அந்த நான் என்ன செய்யணும், அவசரமா என்ன செய்யணும், நாங்க போக வேண்டியது இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பவும் தன்னுடைய கணவன்கிட்ட பிள்ளை இறந்து போச்சுன்னு என்ன செய்யல, சொல்லலை. வேலைக்காரர்கிட்ட யார்கிட்டயுமே தன்னுடைய பிள்ளை வந்து இறந்து போயிட்டுன்னு சொல்லலை. சொல்லாதபடிக்கு என்ன செய்யறா, பிள்ளைய அப்படியே அந்த ஊழியக்காரன் படுக்கிற அறையில கொண்டு கட்டில கடத்தி போட்டுட்டு ரகசியமா என்ன செய்யறா, சேனை வச்சு தர சொல்லி ஆஹ் உடனே கணவன் என்ன செஞ்சுட்டாரு, சரி மனைவி கேட்ட உடனே ஒரு கழுதையும் ஒரு வேலைக்காரன் என்ன செய்யறா அனுப்பி விட்டாரு. அனுப்பிவிட்ட உடனே இப்ப அவ வந்து அந்த சுனைமல்கிட்ட வர்றாரு. வந்த உடனே அவ சொல்றா, கழு உடனே கழுதையில சேனை வைக்க சொல்றா. கழுதை சேனத்தை வைத்து அந்த கழுதையின் மேலே என்ன செய்தா ஏறுறா. வேலைக்காரன் கழுதையை ஓட்டி கொண்டு போயிட்டு இருக்கான். ஆஹ் அப்ப வந்து இவ வந்து என்ன சொல்றா அப்படின்னா, கழுதையை வந்து நீ ஸ்பீடா ஓட்டி கொண்டு போ, வேகமா ஓட்டி கொண்டு போ, ஆனா நான் உனக்கு சொன்னா மட்டும்தான் நீ என்ன செய்யணும், நீ கழுதையை நிப்பாட்டணும், மற்ற நேரம் நீ கழுதையை ஆஹ் ஒட்டகத்தை எங்கேயும் எந்திரிச்ச கூடாது, நிப்பாட்டக்கூடாதுங்கிறாரு. கழுதையின் மேல் சேனை வைத்து ஏறி தன் வேலைக்காரன் நோக்கி இதை ஓட்டி கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் வழிய போகிற வழி எங்கும் என்ன ஓட்டத்தை நிறுத்தாத அப்படின்னு சொல்லி சொல்றான். அதன்படியாக அவன் கழுதையில என்ன செய்றா, ஆஹ் ஏறி போறா.
அந்த வேலைக்காரனை அவர் சொன்னபடி ஸ்பீடாக போயிட்டு இருக்கான். எங்கேயுமே என்ன சில ஓட்டத்தை நிப்பாட்டலை, ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கிறான். போனால் இப்போ வந்து எலிசா தீர்க்கதரிசி எங்கே இருக்கிறாரு அப்படின்னா கர்மேல் பர்வதம் என்ற இடத்துல இருக்கிறாரு. உடனே தேவனுடைய மனுஷன் இருக்கிற இடத்துக்கு என்ன செஞ்சுட்டா இப்போ போயிட்டா. அங்கே போனோடனே அங்கே போயிட்டு இருக்கிறா. போகும்போது அவர் தூரத்துல இருந்து வரும்போது எலிசா என்ன செஞ்சுட்டாரு, அவர் வர்றதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு கேஎஸை பார்த்து சொல்றாரு, சுனேமில் வருகிறா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சுனேமில் வருகிறான்னு சொன்ன உடனே ஆஹ் நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடு, எதிர்கொண்டு ஓடி போய் நீ சுகமா இருக்கிறாயா, உன் புருஷன் சுகமா இருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமா இருக்கிறதான்னு சொல்லி அவளிடத்துல போய் நீ கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாப்புல. கேஎஸ்சிய எலிசா தீர்க்கதரிசி அனுப்பிவிடுறாரு. அனுப்பிவிட்டோன்னா அந்த கேஎஸ்சி நேரம் நினைச்சிட்டாரு, சுனேமில்கிட்ட போறாரு. போய் கேட்குறாரு, நீ நல்லா இருக்கியா, உன் கணவர் நல்லா இருக்காரா, பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி நினைச்சுனா விசாரிக்கிறா. விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்றா, ஆஹ் சுகந்தான் அப்படின்னு சொல்றான். இந்த பிள்ளை இறந்து போச்சுன்னு கூட அப்ப கூட சொல்லலை, துக்கத்தையும் அவ வெளியே காட்டல. அப்போ ஆஹ் சுகந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றா. சொல்லிட்டு நேரா என்ன செய்தா, பருவத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்துல வந்துட்டா. இப்போ இப்போ வேலைக்காரன் கேட்கும்போது சுனேமில் வருதான்னு சொல்லிட்டான். போய் விசாரிக்க போனா அதே மாதிரி விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது கேயாசிட்ட சுகந்தான்னு சொல்லிட்டான். ஆனா அந்த தேவனுடைய மனுஷன் இருக்கிற இடத்துக்கு என்ன செய்தா, இப்ப வந்துட்டா. வந்து அவனுடைய காலை பிடிச்சுக்கிட்டா. எலிசா காலை பிடித்துக்கிட்டு சொல்றா. ஆஹ் கேயாசி பிடிக்கிட்டா. பிடிச்ச உடனே கேயாசி வந்து என்ன செய்யறான், அவளை விலைக்குடன்னு சொல்லி வரான். விலைக்குடன் வரும்போது ஆஹ் எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, அவளை அவளை என்ன செய்யாத, நீ விளக்காத. அவள் வந்து என்ன செய்யறா, ஆஹ் விளக்கிறான் வேண்டாம்னு சொல்லி அவளை தடுக்காத. அவ வந்து அவ ஆத்துமா வந்து துக்கமா இருக்குது, ஆஹ் கர்த்தர் எனக்கு வந்து அதை அறியாத படிக்க எனக்கு மறைத்து வச்சுட்டாரு, அதனால நீ என்ன செய்யண்டா, அவ துக்கத்தோடு வந்திருக்கிறா, அவளை வந்து என்ன செய்யாத, நீ விலக்கி விடாத அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்னோடனே இப்போ இப்போ அந்த ஸ்திரீ கேட்குறா, ஆஹ் ஸ்திரீ கேட்கா, ஒரு குமாரன் எனக்கு வேணும்னு சொல்லி நம்ம இடத்துல நான் கேட்டது உண்டா அப்படின்னு கேட்குறா. நம்ம இடத்துல எனக்கு ஒரு குமாரன் வேணும்னு சொல்லி நான் கேட்டேன்டா, இது எனக்கு அபத்தம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னு தானே நான் கேட்டேன் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றான். அபத்தம் பேச வேண்டாம்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லவில்லையான்னு சொல்லி கேட்குறான். அப்போ அது அப்படி சொன்ன உடனே அப்போ ஆஹ் எலிசா நினைச்சிட்டாரு, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாரு. அப்படி நினைச்சதுனால அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய வேலைக்காரன் கேஎஸ்ஏ பார்த்து சொல்றாரு, நீ என்னுடைய தடியை என்ன செய்து எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொல்றாரு. என்னை தடியை கொடுத்து கொண்டு போய் போ போற வழியில யாரும் உன்னிடத்துல பேசினாலும் நீ பேசாத, நீ நீனும் யாரிடத்துலயும் பேசாத, யாரும் உன்னிடத்துல பேசினாலும் பேசாதங்கிறார். அதான் வினவினாலும் நீ என்ன செய்யாது, கடன் கொடுக்காத அப்படின்னு சொல்றாரு. அதன்படியாக எலிசா கேயாசி என்ன செய்யறாருன்னா ஸ்பீடா என்ன செய்யறாரு, எலிசா தீர்க்கதரிசி கொடுத்த தடியை எடுத்துக்கொண்டுட்டு ஓடுறாரு. ஓடி போய் அந்த எலிசா தீர்க்கதரிசி அறைக்கு போய் என்ன செய்யறான்னா, அந்த பையன் அந்த கட்டில கிடச்சிருக்கிற இடத்துல வந்து அவன் முகத்துல வந்து அந்த தடியை கொண்டு வைக்க சொல்லி கொடுக்குறாரு. அதன்படியாக கேயாசி என்ன செய்யறான், நிறைய பையன் அந்த ரூமை திறந்து அந்த பையன் படுத்துக்கிறது மேல என்ன செய்யறான், அவன் முகத்தின் மேல அந்த தடியை கொண்டு என்ன செய்யறான் வைக்கிறான். வச்சாலும் என்ன செய்யல, எழும்பவே இல்லை, எழும்பவே இல்லை. அதனால என்ன செய்யறான், எழும்பல. இந்த சமயத்துல ஆஹ் சூனேமியாள் என்ன செஞ்சுட்டான்னா, எலிசா தீர்க்கதரிசிட்ட, நீ வராம நான் என்ன செய்ய மாட்டேன், நான் போக மாட்டேன், நீர் என்ன செய்யணும், நீர் வரணும் சொல்றான். நீ வரணும், வர வராம நான் உண்மை விட மாட்டேன், உம்முடைய ஜீவனை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நமக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றான். அப்படி சொன்ன வராம போக மாட்டேன், உம்முடைய ஜீவனை கர்த்தருடைய ஜீவனு சொல்றேன்னு சொன்னோடனே இப்ப எலிசா தீர்க்கதரிசி என்ன செஞ்சுட்டாரு, எழுந்து நேரா என்ன செஞ்சுட்டாரு, அவளுக்கு பின்ன என்ன செய்றாரு, போனாரு. அஹ் போறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல கேயாசி அங்க போன கேயாசி என்ன செய்றாரு, திரும்பி வர்றாரு. எப்படி வர்றாருன்னா, அவர் க தடியை கொண்டு பிள்ளை மேல முகத்துல வைத்தோம் அந்த பிள்ளை என்ன செய்யல, எழுந்திருக்கல. அதனால நிறைய எலிசா தீர்க்கதரிசி வந்து சொல்றான், அந்த பிள்ளை என்ன செய்யல, எழு எழுந்திருக்கல அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே நேரா கேஎஸ் எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, ஆஹ் ஒன்றுமே பேசாதபடிக்கு நேரா என்ன செய்றாரு, அங்க போறாரு. அங்க போன உடனே இப்ப நேரா என்ன செய்றாரு, தன்னுடைய தான் இருக்கிற அறைக்கு அவளை கூட்டிட்டு போறா. ஆஹ் எலிசா தீர்க்கதரிசி இருக்கிற அறைக்கு கூட்டிட்டு போறா. அங்க போறோன்னே கதவை திறக்கிறா. கதவை திறந்து பார்த்தா அவர் படுக்கிற மெத்தையில என்ன செய்றாரு, அந்த பையன் மரித்து பிரேதமா கிடக்கிறதை பாக்குறாரு. பார்த்த உடனே எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, ஆஹ் உடனே எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, வேற யாரும் உள்ள விடலை, இவங்க மாத்திரம் என்ன செய்றாங்க, உள்ள சென்றிருக்காங்க. கதவை பூட்டிட்டாங்க. கதவை பூட்டிட்டு ஆஹ் கர்த்தர் இடத்துல நோ கர்த்தர் நோக்கி என்ன செய்றாரு, வேண்டுதல் பண்றாரு. ஆஹ் வேண்டுதல் பண்ணிட்டு அந்த பிள்ளையின் வாயும் இவருடைய வாயும் என்ன செய்யுது ஒன் போல் இருக்கத்தக்கதாகவும், அவருடைய வாயின் மேலும் ஆஹ் தன் ஆஹ் உடனே அடிச்சாருன்னா தன் அந்த பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்களை கண்கள் மேலும் தன் உள்ளங்கால்கள் அவனுடைய உள்ளங்கையிலும் படும்படியாக என்ன செய்றாரு, அவள் மேல குப்புறா என்ன செய்றாரு, படுத்துக்கொண்டாரு. ஆஹ் அப்போ அப்படி படுத்த உடனே இப்ப பிள்ளையின் உடல் என்னது அனல் கொண்டது. ஏன்னா ஒரு கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணிட்டு ஆஹ் விசுவாசத்தோடு போயிருக்காரு, கர்த்தர் சன்னிதானத்துல விண்ணப்பம் பண்ணிட்டு அந்த பிள்ளை மேல படுத்துக்கிறாரு. ஆஹ் படுத்த உடனே அந்த பிள்ளை என்ன செய்யுது, அதுக்கு மேல இப்ப வந்து அனல் கொண்டுச்சு. அனல் கொண்டுட்டுனா செத்துருக்கும் போது பாத்தீங்கன்னா குளிர்ந்து கிடக்கும் சரீரமே பார்க்க என்ன செய்யுது, கையை வச்சு பார்த்தோன்னா அந்த சரீரங்கள் என்ன செய்யுது, குளிர்ந்து கிடக்கும். இப்ப அந்த சரீரம் வந்து அனல் கொண்டுட்டு அனல் கொண்ட உடனே ஆஹ் இப்போ அவர் என்ன செய்வாரு, அந்த திரும்ப மேல என்ன செய்றாரு, ஆஹ் க கண்கள்ல கண் கண் படமுடியாகவும் ஆஹ் அது உள்ள கைகள் வந்து அவர் அந்த பிள்ளையோட உள்ள கையில படும்படியாகவும் ஆஹ் படுத்து மாத்திரம் இல்ல, படுத்த உடனே இப்ப அந்த பிள்ளை அனல் கொண்டது. ஆஹ் இவர் என்ன செய்றாரு, அங்க எங்கோ ஆஹ் உலாவி கொண்டிருக்கிறார். அந்த ரூம்ல அறை வீட்டிலேயே விண்ணப்பம் பண்ணிட்டு என்ன செய்றாரு, அங்க எங்கும் உலாவி கொண்டிருக்கிறார். அனல் கொண்டுட்டு ஆஹ் ஆனா உயிர் வரல. அதனால என்ன செய்றாரு, அங்க லாய்வு கொண்டிருக்கிறாரு. திரும்ப கிட்ட போறாரு. கிட்ட போய் அந்த பிள்ளையின் மேல என்ன செய்றாரு, அதே போல குப்புற விழுறாரு. குப்புற விழுந்து என்ன செய்றாரு, அந்த பிள்ளைக்காக என்ன செய்றாரு, ஆஹ் பிள்ளை பிள்ளை மேல குப்புற விழுந்த உடனே இப்ப அனல் கொண்ட சரீரம் என்ன செஞ்சுன்னா பிள்ளைக்கு உயிர் பெற்று ஆஹ் உயிர் பெற்றுட்டு அதனால என்ன செய்றான், ஏழு தரம் என்ன செய்றான், தும்ம ஆரம்பிச்சிட்டான். ஏழு தரம் தும்மி தன் கண்களை என்ன செஞ்சுட்டான், திறந்துட்டான். செத்து போன பிள்ளை எலிசா தீர்க்கதரிசி கண்ணு மேல படுத்து கண்கள் மேல கண்ணும் ஆஹ் கண்ணும் சரீரத்து மேல என்ன செய்றா, அப்படி முகத்தின் மேல முகம் படம் தக்கதாக உள்ள கையில உள்ள கையை வைத்து ஆஹ் என்ன செய்றாரு, ஆஹ் குப்புற விழுந்து படுத்ததில்ல. இப்ப என்ன செய்றாரு, அந்த பிள்ளைய ஏழு தடவை தும்மி அது தன் கண்ணுடைய கண்களை என்ன செய்து திறந்துருச்சு. திறந்தோடனே இப்போ திறந்துச்சு. இந்த சம்பவம் நடந்துருச்சா. அடுத்தபடியாக ஆஹ் இப்ப அவர் சொல்றான், கேயாசியை கூப்பிட்டு அந்த சூனிய மேல என்ன செய்து நீ அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்றான். இல்லை பிள்ளை உயிர் வந்துருச்சு. இப்போ எலிசாவும் கேஎஸ் தான் உள்ள நிக்கிறாங்க. பிள்ளை தாய் பிள்ளையும் தாய் உள்ள இல்லை. அதனால இப்ப கேஎஸ் கூப்பிட்டு சொல்றாரு, நீ சூனிய மேல இங்க அழைச்சிட்டு வா, மேல் வீட்டுக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் என்ன செய்றான், அவளை அழைத்து கொண்டு வரான். அழைத்து கொண்டு வந்தபோது எலிசா சொல்றாரு, உன் குமாரனை நீ எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொல்றாரு. குமாரனை எடுத்துக்கொண்டு போ, பிள்ளை உயிர் பெற்றுட்டா நீ தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்போ உடனே உள்ள போய் அவருடைய பாதத்துல விழுறா. உடனே போய் பிள்ளை தூக்கல, ஆஹ் உடனே போய் பிள்ளை தூக்காதபடி அவருடைய பாதத்துல என்ன செய்றா, விழுந்தா. விழுந்து தரைமட்டம் பணிந்து ஆஹ் அவரை வணக்கம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றா, தன்னுடைய குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியில என்ன செய்றா போறா. இப்படியாக அந்த சூனேமியாள் வீட்டுல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சது. குழந்தை செத்து போன குழந்தை என்ன செய்து உயிர்ப்பிக்கப்பட்டது எலிசா தீர்க்கதரிசி மூலமா. அந்த சரித்திரத்தை பார்க்கிறோம். அடுத்தபடியாக எலிசா வந்து என்ன செய்யறாருன்னா இப்போ கில்காலுக்கு போறாரு. கில்கால் ஆஹ் எலிசா தீர்க்கதரிசி கில்காலுக்கு திரும்ப போய் போறாரு. அங்க தேசத்துல என்ன செய்யுது, பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்துல பஞ்சம் உண்டான தீர்க்கதரிசி புத்திரர் அவனுக்கு முன்பாக உட்கார்ந்துருக்காங்க. அவருக்கு முன்பாக இருக்கிற எனது எலிசா கில்கால் திரும்பி இருக்கல, தேசத்துல பண்டா பஞ்சம் உண்டாயிடுச்சுனால இப்ப தீர்க்கதரிசி புத்திரர்கள் அவனுக்கு முன்பாக என்ன செய்றாங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க. அவன் தன் வேலைக்காரன் நோக்கி சொல்றான், நீ பெரிய பானை அடுப்பில் என்ன செய்ய வைத்து தீர்க்கதரிசி புத்திரருக்கு நீ கூழ் காய்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே ஆஹ் அந்த கேஎஸ் என்ன செய்யறான்னா அப்படியே அப்படியே அந்த தீர்க்கதரிசிகளை என்ன செய்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய பானை எடுத்துட்டு வந்து என்ன செய்றாங்க, அடுப்புல வைக்கிறாங்க. வைத்து கீரைகளை என்ன செய்றாங்க, பறிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, வெளியில போறாங்க. வெளியில போய் கீரைக்கு பதிலாக என்ன செஞ்சுட்டாங்க, ஒன்றும் தெரியாதபடிக்கு தெரியாம பேய் கொம்பட்டி இலையை என்ன செஞ்சுட்டாங்க, கொடியை கண்டு அதற்கு காய்களை என்ன செய்றாங்க, மடி நிறைய அறுத்துட்டு வந்துட்டாங்க. பேய் கொம்பட்டி கசப்பான செடின்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா நேரம் என்ன செய்றாங்க, தீர்க்கதரிசி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரம் என்ன செய்றாங்க, தன் வேலைக்காரன் நோக்கி நீ பெரிய பானை அடுப்புல வைத்து தீர்க்கதரிசி புத்திர கூழ் காய்ச்சின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா ஒருவன் கீரைகளை பறிக்க போயிருக்கிறான்.
அது வந்து என்னது? பேய் கொம்புட்டி. பேய் கொம்புட்டியை கொடியை கண்டு தன் காய்களை என்ன செய்றா, ஆஹ் க மடி நிறைய என்ன செய்றாப்புல அறுத்து வைக்கிறாப்புல. அறுத்துட்டு அதுகளை அறுத்த அந்த அந்த மடி நிறைய அறுத்து வச்சிருக்காப்புல அந்த காய் என்ன செய்றாரு, ஆஹ் அரிந்து கூழ் பானையில என்ன செய்றாங்க, போடுறாங்க. போட்டதுன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியல. ஏன்னா அடுப்பு இருக்குது, கூழ் இருக்கு, மாவு கலக்கி அடுப்புல வச்சு காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன செய்றாங்க, இந்த பேய் கொம்புட்டி காய் என்ன செய்றாங்க, அருந்து அரிஞ்சு கொண்டு என்ன செய்றாங்க, உள்ள கொண்டு போடுறாங்க. உள்ள கொண்டு போட்ட உடனே அது என்ன செஞ்சுட்டு கசப்பாயிடுச்சு. கொம்பட்டிக்காய் என்ன செய்யும், கசக்க தானே செய்யும். அந்த கொம்பட்டிக்காயை கொண்டு இப்போ என்ன செய்றாங்க, கூழுக்குள்ள கொண்டு போட்டதுனால அது என்ன செஞ்சது, கசக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஆஹ் அதெல்லாம் என்ன செய்றாங்க, அது போட்டு எடுத்து என்ன செய்றாங்க, செஞ்சு முடிச்சாச்சு. கசப்பா இருக்குது. இந்த சமயத்துல அவங்க நிறைய எலிசா நோக்கி வராங்க. அவங்க வந்து நாங்கள் அந்த கூழை கொஞ்சம் எடுத்து என்ன செய்றாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அது சாப்பிடக்கூடாதபடிக்கு தேவனுடைய மனுஷனு பானையில என்ன செய்யுது, சாவு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சில பானையில சாவு இருக்குன்னு சொல்லி அவங்க சத்தம் போட்டு என்ன செய்றாங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ஆஹ் எலிசா சொல்றாரு, இன்னைக்கு மாவை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அவங்க மாவை கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அந்த பானையில போடுறாங்க. போட்ட உடனே ஜனங்களுக்கு நீங்க சாப்பிடும்படி அவங்களுக்கு வார்த்து கொடு அப்படிங்கிறார். கோரி கொடு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்ப என்ன செய்றாங்க, அந்த பானையில இருந்து என்ன செய்றாங்க, அதை எடுத்து அவங்க சாப்பிட்றதுக்கு கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது அதுல தோசை இல்லை. ஏன்னா இப்போ அதை அவர் சத்தியத்துல அநேக அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கலாம். அதே போல இப்போ அந்த க கொம்பட்டி காயை போட்டு இல்லை கசந்த இதில் மாவை கொண்டு போட சொல்லி அதை ஆசீர்வதித்தனால அது என்ன செய்யுது, ஆசீர்வதிக்கப்பட்டுட்டு அது கசப்புலாம் நீங்கிடுச்சு. அதனால இப்போ என்ன செய்றாங்க, எலிசா சொல்றாரு, இந்த பானையில தோசை இல்லாமல் போயிட்டு அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே அந்தபடியாக கத் அவங்க என்ன செய்றாங்க, அந்த திகசில் புத்திரர்கள் சாப்பிட்டாங்க, கசப்புகள் மாறி போயிடுச்சு. அடுத்தபடியாக இப்போ பாகால் சல்சால இருந்து ஒரு மனுஷன் தேவனுடைய மனுஷனுக்கு என்ன செய்றாரு, பார்க்கறதுக்கு வராரு. பாகால் ஆஹ் சல்சால இருந்து ஒரு மனுஷன் என்ன செய்றாரு, தேவனுடைய மனுஷனை பார்க்கறதுக்கு வர்றாரு. ஆஹ் அந்த மனுஷன் என்ன செஞ்சான்னா, முதற் பலனான வார்கோதுமையின் இருபது அப்பங்களையும் ஆஹ் தாழ் கதிர்களையும் கொண்டு வரான். வந்து வயல்ல என்ன இப்ப அறுவடை நடந்து கொண்டிருக்கல, அதனால அந்த அறுவடை நடந்து கொண்டிருக்கனால அதுல இருந்து என்ன செய்றாரு, அந்த கதிர்களை என்ன செய்றாரு, நல்ல கதிர்களை பார்த்து எடுத்து ஊழியக்காரனுக்கு என்ன செய்றாரு, ஆஹ் கொண்டுட்டு வர்றாரு. எழுது இருபது அப்பம் தன் கதிர்களையும் இருபது அப்பம் வார்கோதுமை இருபது அப்பங்களையும் ஆஹ் த கதிர்களையும் என்ன செய்றான், கொண்டு வரான். கொண்டு வந்தோடனே அது ஜனங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ ஜனங்கள்கிட்ட கொடுக்கறத பார்த்தோன்னே ஆஹ் கதிர்களை கொண்டு வராங்க. அதை கொண்டு அவன்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இது வந்து நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, சாப்பிடுங்கிறாங்க. உடனே எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய பணிவிடைக்காரனுக்கு சொல்றாரு, நீ நூறு பேருக்கு என்ன செய்யுது, நீ எல்லாத்துக்கும் நீ பிச்சு கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவன் சொல்றான், அந்த இருபது கதிரை வைத்துக்கொண்டு எப்படி நூறு பேருக்கு முன்பாக நான் வைப்பது எப்படி அப்படின்னு சொல்றான். அதற்கு அவன் சொல்றாரு, அது ஜனங்களுக்கு என்ன செய்யுது, நீ சாப்பிடக்கூடு அப்படிங்கிறாப்புல. எலிசா தீர்க்கதரிசி ஜனங்களுக்கு நீ சாப்பிடக்கூடுன்னு சொல்றாரு.
ஆஹ் அவங்க எல்லாரும் இதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு வந்து பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கிறது. அதனால அவங்க சொல்றாங்க, ஆஹ் அவன் விலையா இருக்குன்னு சொன்னான், இந்த நூறு பேருக்கு அந்த இருபது கதிர்கள் எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஆஹ் கர்த்தர் சொல்றாரு, அது வந்து நீ அதை ஆசீர்வதித்து கொடுப்பேன்னு சொல்றாரு, நீ கொடுங்கிறாரு. அதன்படியாக என்ன செய்றாங்க, ஒருவருக்கும் அதை பங்கிட்டு என்ன செய்றாங்க, கூப்பிடு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க வந்து நான் நூறு பேருக்கு முன்பாக இதை எப்படி வைப்பது எப்படின்னு அவன் முறுமுறுத்தான். ஆனா அந்த ஆகாரங்கள் ஆஹ் இருபது கதிர்கள் தான் பத்து இருபது கதிர் இருபது அப்பங்களையும் அந்த கதிர்களையும் கொண்டு வந்து ஆஹ் அவரோட என்ன செய்றாங்க, பந்தி இருக்க சொன்னபடி அதை கொண்டு கொடுக்குறாங்க. முதல்ல சொன்னாங்க நூறு பேருக்கு முன்பாக நாங்கள் வைக்கிறது எப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அவங்க எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு மீதி உண்டாக முடியாது கர்த்தர் என்ன செய்றார், கிரு- கிருபை செஞ்சுட்டார். அப்பொழுது கர்த்தர் பிள்ளைகள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அதை சாப்பிட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அது என்னது, மீதி உண்டாக கர்த்தர் கிருபை செஞ்சார். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.